நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப தேவைப்படக்கூடிய வீடியோ தான். நரமுடியை கருப்பை மாற்றக்கூடிய naturalhairdye எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். இந்த ஹேர் டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100க்கு 100 ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு நான் வந்து டைரெக்டாகவே இது உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாத அந்த naturalhairdye எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் naturalhairdye எப்படி அப்ளை பண்ணணும், எவ்வளோ நேரம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மருதாணி தழை உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. குச்சி எல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் தலையை மட்டுமே நம்ம நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். வேறு எதுவுமே இது கூட நம்ம சேர்க்க வேண்டாம். வெறும் மருதாணி தழை மட்டுமே போதும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதமாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா தலையை அப்ளை பண்ணோம் அப்படின்னா கீழே வடிஞ்சிட்டே வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ நரைச்ச முடியெல்லாம் இருக்கிற இடத்துல ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு இந்த இடத்துக்கு நரைச்ச முடி இருக்குது, காதோரமாக மட்டும்தான் இவங்களுக்கு இருக்குது. அதனால் காதோரத்தில் மட்டும் நான் இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறோம். இதை வந்து நீங்கள் க்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கையில் பட்டுச்சு அப்படின்னா மருதாணி தழை நல்லா செவப்பாயிடும். அதனால் நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கே நரைச்ச முடி இருக்குதோ இந்த மாதிரி எல்லா பக்கமுமே அப்ளை பண்ணிக்கோங்க. நேச்சுரல் ஹேர் டையில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100க்கு 100 ரிசல்ட் கிடைக்கும். நான் உங்களுக்கு டைரெக்டாக விஷுவலாகவே காமிச்சிட்ருக்கேன். அதனால தான் நிறையா பேர் நிறையா நேச்சுரல் ஹேர் டைலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் அதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் 100க்கு 100 வந்து உங்கள் வெள்ளை முடி கண்டிப்பாக கருப்பாக மாறும். நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருதாணி தலையை அப்ளை பண்ணும்போது நம்ம தலைமுடி வந்து ஆயிலாக இருக்கக்கூடாது. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் மருதாணி தழை அப்ளை பண்ணணும். முதல் நாள் தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா மறாத நாள் இந்த மருதாணி தலையை அரைச்சி அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ஸுக்கெல்லாம் கொஞ்சமாக முடி இருக்கிறதுனால அவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதே லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா முடி நிறையா இருக்கிறதுனால வீட்டில் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா அப்ளை பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்களே வந்து கண்ணாடியை பார்த்துட்டு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு கொண்டை போட்டுக்கோங்க. இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதை வந்து நம்ம ரெண்டு ஸ்டெப்பாக யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மருதாணி தலையை அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அவுரி இலை பவுடர் வந்து அப்ளை பண்ணுவோம். அதனால் இந்த ரெண்டு ஸ்டெப்பு வந்து நீங்கள் ஒரே நாளில் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுறனா கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் நாள் வந்து மருதாணி தழை போட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டாவது நாள் கூட நீங்கள் அவுரி இலை பவுடர் அப்ளை பண்ணிக்கலாம். மருதாணி தழை வந்து அப்ளை பண்ணிட்டோம். இது கொஞ்சம் நேரம் காயிட்டும். உங்கள் வீட்டில் வந்து மருதாணி செடி இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாட்டு மருந்து கடைகளெல்லாம் மருதாணி இலை பவுட்ரு கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்துக்கோங்க. நான் வந்து தலையவே அரைச்சி தேக்கங்காட்டிக்கு நம்மளுக்கு மருதாணி இலை மட்டும் இருந்தால் போதும். நாட்டு மருந்து கடைகளில் நம்ம பவுடரை வாங்குறதுனால மருதாணி இலை பவுட்ரு கூட ஆம்லா பவுடரும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கணும். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருதாணி இலை பவுடரும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடரும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அதுக்கப்புறமா இதில் ஒரு 4-5 ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறதுனால கொஞ்சமாக லெமன் ஜூஸ் மட்டும் ஊற்ற போகிறேன். இதே நீங்கள் உங்கள் தலைமுடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப் அரை கப் அளவு எடுத்தீங்க அப்படின்னாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுடரில் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நல்லா கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியை இது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சளி தொந்தரவு எதுவும் வராது. இது ரெண்டுமே வந்து குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால தான் நான் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இரும்பு வடைச்சட்டிலேயே 1 மணி நேரம் இருந்தால் போதும். கலர் வந்து நல்லா கருப்பாக மாறிடும் இந்த பவுடரோட கலரு. காலையில் நேரமே நீங்கள் தலைக்கு இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னா நைட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் எடுத்து இதை நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், கலரே பாருங்கள் கருப்பாக மாறிட்டு வருது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டே வந்துடும் 1 மணி நேரத்துக்குள்ளேயே. நமக்கு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு மருதாணி இலை கிடச்சிதுன்னா அதை வாங்கி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. டைரெக்டாக நம்ம அதை வாங்கினோடனே அரைச்சி அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கருப்பாக மாறிடுச்சு. இது இப்போ நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது நம்ம தலைக்கு தேய்க்கும் போதும் நம்ம தலையில் வந்து எண்ணெய் பசை இருக்கக்கூடாது. முடி வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். மருதாணி இலை போட்டோம் அப்படின்னா நம்ம முடி வந்து செம்மட்டையாக மாறும். வெள்ளை முடி வந்து செம்மட்டை முடியாக மாறும், அதாவது ப்ரௌன் கலராக மாறும். நிறைய பேர் மருதாணி இலை மட்டும் போட்டால் எப்படி முடி கருப்பாக மாறும் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக மாறாது, செம்மட்டையாக தான் இருக்கும். அதனால் இதுக்கு வந்து ரெண்டாவது ஸ்டெப் ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை பவுட்ரு தான். அவுரி இலை பவுட்ரு கூட நம்ம லெமன் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும்போது முடி வந்து கருப்பாக மாறும். அதாவது செம்மட்டை முடி வந்து கருப்பான முடியாக மாறும். இந்த செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அன்னைக்கே கூட நீங்கள் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம், இல்லை மறாவது நாள் கூட அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கே அப்ளை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. செமட்டையான முடியை கருப்பாக மாற்றுறது தான் இந்த அவுரியோட வேலை. அதனால நீங்கள் செமட்டையான முடியை கருப்பாக்குறதுக்கு நீங்கள் மறாவது நாள் கூட நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவுரி இலை பவுடர் போட்டுட்டு அது கூட ஒரு கொஞ்சம் ஒரு 10 ட்ராப் லெமன் ஜூஸ் புழிஞ்சிருக்கோம். அது கூட இப்போ லேசான வெது வெதுப்பான தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுவும் திக்கான பேஸ்டான பதத்தை கரைச்சிங்க அப்படின்னா தான் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எதுவுமே நேச்சுரல் அப்படின்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்ளை பண்ணுமா வாஷ் பண்ணுமா கருப்பாச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இது 2 ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தான் உங்கள் முடி வந்து கருப்பாக மாறும். இந்த 2 ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் முடி வந்து 100க்கு 100 நான் ரிசல்ட் சொல்வேன். வெள்ளை முடி வந்து கண்டிப்பாக கருப்பாக மாறும். இந்த நேச்சுரல் ஹேர் டை நீங்கள் வந்து மாதத்தில் 3 நாள் அப்ளை பண்ணிங்கனாலே போதும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. எல்லாமே நேச்சுரல் அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், மருதாணி இலை அப்ளை பண்ணதுக்கப்புறம் முடி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை முடி செமட்டையாக மாறி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம அவுரி இலை பவுடர் மிக்ஸ் பண்ணதை அப்ளை பண்ண போகிறோம். இந்த அவுரி இலை பவுடரும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வாஷ் பண்ணிக்கணும். இந்த 2 ஸ்டெப்பையும் வந்து நீங்கள் ஒரே நாளில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால் நம்ம ஹேர் டையே 4 மணி நேரம் அப்ளை பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளியில் எங்கேயும் போக முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் நாள் வந்து மருதாணி இலை அப்ளை பண்ணிவிட்டு மறாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவுரி இலையை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த அவுரி இலையும் அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் கழித்து குளிக்கும்போது நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்க வேண்டாம், வெறும் பச்சை தண்ணியிலேயே வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. மறாவது நாள் வேணால் நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு. முடி பாருங்கள், செமட்டையாக இருந்த முடி எப்படி கருப்பாக மாறி இருக்குன்ட்டு. இந்த 100க்கு 100 ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டையை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. நீங்களே கண் கூட பார்த்துருக்கீங்க, இதில் எந்த விதமான ஒரு பொய்யும் கிடையாது. இந்த ஹேர் டையை நீங்களே அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.